இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் மட்டுமே செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, சனி பயிற்சியினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் ராகு கேது பயிற்சினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான சில வழிவகைகளையும் சூட்சுமத்தையும் சொல்லியிருக்கிறோம். அதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தும் பொழுது மிகுதியான நல்ல பலன் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியுங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் இறை வழிபாட்டு மேலே நம்பிக்கை இருக்கோ, பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை இருக்கோ, அதே மாதிரி மேலான விருப்பத்தின் மேலே நம்பிக்கை இருக்கோ, அவங்கள பொறுத்த வரைக்கும் கமெண்ட் மூலமாக பதிவிடுங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி, மேலான இறைவனுக்கு நன்றி அப்படின்னு பதிவிடுங்க. அப்படி பதிவிட்டுட்டு இந்த காணொலியை பாருங்கள். இந்த காணொலி முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை, நேர்மறையான விஷயங்களை, வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தேவையான சில டிப்ஸுகளை கொடுத்துருப்போம். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். அருமையான விசுவாச தமிழ் புத்தாண்டு பிறந்துருச்சு. எல்லோருக்குமே விசுவாச வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் தேவைக்கு அதிகமான பொருளாதார முன்னேற்றம், நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், மன மகிழ்ச்சி அனைத்தும் கிடைத்து சிறப்பான வாழ்க்கையை இந்த தமிழ் புத்தாண்டில் எல்லாருமே வாழ போகிறீங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்ததுனாலையும் தமிழ் புத்தாண்டு தொடங்கி ஒரு மாதத்திலே குரு பயிற்சி நடக்க போகிறதுனாலையும் இரண்டு பலன்களை கணிச்சு மெர்ஜ் பண்ணி ஒரே வீடியோவை உங்களுக்கு கொடுக்க போகிறோம். குறிப்பாக இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே நல்லது தான் செய்யும். சனி பயிற்சி கெடுக்கும் அப்படின்னா குரு பயிற்சி நல்லது செய்யும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் செவ்வாயோட மின்காந்த கதிர்வீச்சையும் வாங்கி நல்ல முறையில் மனிதனுக்கு நல்லது செய்யக்கூடிய பூரணத்துவமான கதிர்வீச்சை கொடுக்குற ஒரு காரணத்தினால அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு முதன்மையாக நல்லது செய்ய தலைப்பட்டவர். அப்படிப்பட்ட குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த ராசிக்காரங்களுக்குமே கெடுக்க மாட்டார். ஆனால் அந்த குருவே கோச்சாரத்தில் ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கும் பொழுது, சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் அடையும் பொழுது, அல்லது சனிங்கிற கொடூர பாவியோட அருகாமையில் சேரும் பொழுது கோச்சாரத்தில் கெடுபலன் யாருக்கெல்லாம் நடக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் குரு தசை குரு புத்தி யாருக்கு நடந்துட்டு இருக்கோ அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பிறப்பு ஜாதகத்தில் பாவர்களுடைய தொடர்பு, பாவர்களுடைய இணைவில் இருந்தால் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மட்டுமே கெடுபலன் நடக்குமே தவிர எல்லோருக்குமே குரு பயிற்சினால கெடுபலன் நடக்காதுங்கிறத புரிஞ்சுங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நிகழும் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தொன்னாம் நாள் ஆங்கில தேதி பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றிலிருந்து குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சில காலம் வக்கரகதியில் இருப்பார். அந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலம்னு பார்த்துட்டிங்கன்னா பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்கும், இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்குதுன்னு தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். குருவை பொறுத்த வரைக்கும் பொன்னவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருவை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய, கிளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய பிரம்மாண்டமான பெரிய வாயு கிரகம். சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, செவ்வாயுடைய மின்காந்த கதிர்வீச்சு, எல்லா விதமான கதிர்வீச்சுகளை வாங்கி மென்மையான ஒளியாக கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன கிரகம், புத்திர காரகன். அந்த குரு ஒரு மனிதனோட வாழ்க்கையில பணத்தை அவர் தான் கொடுப்பார், குழந்தையோட சுகத்தையும் அவர் தான் கொடுப்பார். குரு பிறப்பு ஜாதகத்திலையும் நல்லா இருந்து கோச்சாரத்திலையும் நல்லா இருந்தா உங்க வாழ்க்கையில மிகுதியான பண லாபம் கிடைக்கும். ஒரு மடங்கு பணம் பத்து மடங்காக பெறும். குபேர சம்பாத்தான வாழ்க்கை வாழ்வீங்க. செல்வ செழிப்பு, நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், அதே மாதிரி மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, புகழ் அனைத்தையுமே கொடுக்கக்கூடிய முதன்மை இடத்துல குரு மட்டும்தான் இருக்கிறார். குருவை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே எந்த ரூபத்திலையும் கெடுதல் செய்யவே மாட்டார். குருவை பொறுத்த வரைக்கும் தான் கெட்டு போயிருந்தால் ஒழிய கெடுபலன் உங்களுக்கு தரமாட்டார். அப்படிப்பட்ட குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி மூலயமா பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாருன்னா இந்த காணொலியில பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு விஸ்வாவசு வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியை குரு பார்க்க போறார். கடந்த காலத்துல உங்க ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்க ராசியை தொட்டு ஆறாம் இடத்துல மறைந்திருந்த ஒரு காரணத்தினால நல்லதுன்னு போய் என்னதான் முன்னாடி போய் நல்ல காரியத்தை நீங்க செஞ்சிருந்தாலும் கெட்ட பேர் தானாவே தேடி வந்திருக்கும். தேவையில்லாத கடன், கொடுக்கல் வாங்கல் சிறப்பில்லாமல் இருக்கிறது, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவாமல் பிரிஞ்சிருக்கிறது, நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறது, எல்லா ரூபத்திலையுமே உங்களோட நாணயம் வாக்கு தவறி போறது, இப்படிப்பட்ட சங்கடத்தை கடந்த காலத்துல தனுசு ராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு அதிபதியாக இருந்து ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். அதனால இப்படிப்பட்ட கஷ்டத்தை ஒரு நாற்பது சதவீத மனிதர்கள் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் குருவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகும் பொழுது தன்னுடைய ஏழாம் பார்வையினால் உங்கள் ராசியவே பார்க்க போறார். அப்போ குரு தன் வீட்டை தானே பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில தீர்க்கமாக முடிவெடுத்து எந்த ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய மனிதர்களாக உருமாற போறீங்க. எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவுதான் கடன் இருந்தாலும், எவ்வளவுதான் நாணயம் தப்பி போயிருந்தாலும் கூட இதெல்லாம் மீண்டு வந்து நீங்கள் நல்ல மனிதராக திருப்திகரமான வாழ்க்கையை வாழ்ந்து நிரூபிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த தமிழ் புத்தாண்டும் குரு பயிற்சியும் இருக்க போகுது.
உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம்ங்கிறது கலத்திர ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், உறவினர் ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம். அந்த இடத்துல குரு இருக்கிறனால குரு பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தால் ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம் நல்ல முறையில் கைகூடும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கூட்டாளிகள் மூலியமா ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. உறவினர்களும் மெச்சக்கூடிய வகையில் நல்ல வாழ்க்கை மட்டுமே இந்த குரு பெயர்ச்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்க போகுது. குரு பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையில் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடங்கிற லாபஸ்தானத்தையும் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவகத்தையும் உங்கள் ராசியையும் தைரியஸ்தானத்தையும் முயற்சி முன்னேற்ற ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தையும் தொட்டு நூறு சதவீதம் சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போகுது. குரு தன்னோட ஐந்தாம் பார்வையினால் விருப்பம் நிறைவேறக்கூடிய பதினொன்றாம் பாவகத்தை பார்க்கும் பொழுது மூத்த சகோதரருக்கு உங்களுக்கு பிரச்சனை, சொத்து தகராறு, இதனால கடந்த காலத்தில் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. நல்ல முறையில் சுமூக தீர்வு வெட்டப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால பூர்வீக சொத்து உங்களை தேடி வரும். சகோதர வர்க்க வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் இல்லாமல் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவகத்தை குரு பார்க்கறனால நீங்கள் ஆசைப்பட்ட நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது. பிரிஞ்சிருக்கக்கூடிய குடும்பம் ஒன்று சேரும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் மிகுதியான லாபம் கிடைக்கும். செய்தொழிலில் மிகச்சிறந்த லாபம் கிடைக்கும். கடந்த காலத்தில் கேது பத்தாம் இடத்துல இருந்ததுனால எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் கையில் பணம் தங்கி இருக்காது. தொழில் என்னதான் புதுமையை புகுத்தி முதலீடுகள் பண்ணியிருந்தாலும் போட்ட காசு உள்ளே போயிருக்குமே தவிர வெளியே வந்திருக்காது. இந்த காலகட்டத்தில் மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. ஏன்னா கேதுவை பொறுத்த வரைக்கும் மே மாதத்திலே அந்த பத்தாம் இடத்துலேருந்து விலகி ஒன்பதாம் இடத்துக்கு போக போகிறார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்தோடு தொழில் மூலியமாக ஆதாயத்தை அனுபவித்து குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலக்கூடிய ஒரு காலமாக குரு பெயர்ச்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போகுது. அதற்கடுத்து குரு உங்கள் ராசியவே பார்க்குறார். குரு தன் வீட்டை தானே பார்க்கும் பொழுது நல்ல காரியத்தை, சுப காரியத்தை, தர்ம காரியத்தை செய்ய வைப்பார். பெற்றவங்களும் பெரியவங்களும் மற்றவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் மங்களகரமான நல்ல விஷயங்கள் குடும்பத்துக்குள் நடக்க போகுது. அது வீடு வாங்குறதா இருக்கலாம், நிலபுலங்கள் பிடிக்கிறதா இருக்கலாம், வாகனம் வாங்குறதா இருக்கலாம், சொந்த தொழில் தொடங்குறதா இருக்கலாம். ஏதோ ரூபத்தில் குடும்பத்துக்குள்ள மன மகிழ்ச்சி கிடைக்கிறதுக்காக நல்ல விஷயங்கள் நடக்கும். குரு பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியை மட்டும் அல்லாமல் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தையும் தன்னோட ஒன்பதாம் பார்வையினால் பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ராகு அந்த இடத்துல இருந்தாலும் கூட அபரிமிதமான ஒரு மடங்கு பணம் பத்து மடங்காக பெருங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால எந்த ஒரு காரியத்தையும் விடாமுயற்சியோட தொட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போகுது.
அப்போ கடந்த காலத்தில் வாழ்க்கையில் நிறைய சங்கடத்தை அனுபவிச்சு கூனி குறுகி போய் மறைஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாலும், எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி இருந்தாலுமே ஃபீனிக்ஸ் பறவையை போல வீறு கொண்டு எழுந்து வாழ்க்கையில் அற்புதமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால பிரகாசமாக மன மகிழ்ச்சியோடு நிம்மதியான வாழ்க்கையை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு தரதுனால அற்புதமான வாழ்க்கையை தனுசு ராசி அன்பர்கள் வாழ போகிறீங்க. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால பாதிப்பு வந்துருமான்னு பயப்படாதீங்க. சனி பத்தாம் பார்வையினால கோச்சாரத்தில் உங்கள் ராசியை பார்க்குறோம் கெடுதல் நடக்குமான்னு பயப்படாதீங்க. குரு பார்க்க கோடி பாவ நிவர்த்தி. குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து மீண்டும் வந்து சாதிக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறதுனால விளையாட்டுத்துறையில் சாதிப்பீங்க, தொழிலில் சாதிப்பீங்க, வேலையில் சாதிப்பீங்க. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் செய்தொழில லாபமும் கூட்டு தொழில் மூலியமா ஆதாயமும் நண்பர்கள் மூலியமா உதவியும் கிடைக்கப்பெற்று மிகப்பெரிய பதவி உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உங்கள் செய்யக்கூடிய வேலையில் தொழிலில் உரிய அங்கீகாரம் கிடைக்கப்பெற்று சிறப்பான வாழ்க்கை பெண்கள் வாழ போகிறீங்க. இதை விட ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் மனதுக்கு பிடித்த நல்ல இல்வாழ்க்கை தாய் தகப்பன் சம்மதத்தோடு கரம் பிடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால பெற்றவங்களும் பெரியவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் உங்கள் சமூகத்தில் யாராவது விரும்பி இருந்தீங்கன்னா தாய் தகப்பன் சம்மதம் தெரிவித்து திருமணம் நடக்க போகுது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் மன மகிழ்ச்சி, விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு காலம், குதூகலமான வாழ்க்கை, நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், செய்தொழில் ஆதாயம், கூட்டு தொழில் மூலியமா லாபம் இத்தனையும் கிடைக்கப்பெற்று அற்புதமான வாழ்க்கை மட்டுமே இந்த தனுசு ராசி என்பவர்கள் முழுமையாக வாழ போகிறீங்க. உங்களுக்கு அபரிமிதமான முன்னேற்றம் எந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பாருங்க, குரு பொறுத்தவரையும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியவே பார்க்குறார். மிகவும் சிறப்பு. குரு பார்க்க கோடி பாவ நிவர்த்தி. குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து பதினொன்றாம் பாவகத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் விரும்புகிற அத்தனை விஷயத்தை அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்க போகுது. ஒரு மடங்கு தனம் பத்து மடங்காக பெருகும். விருப்பப்பட்ட வாழ்க்கையை கரம் பிடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. உங்கள் ராசியை குரு பார்க்கறதுனால தன்னம்பிக்கையோடு வீறு கொண்டெழுந்து எந்த ஒரு காரியத்தை சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. குரு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தையும் தொட்டைங்கன்னு அந்த காரியம் தள்ளி தள்ளி போகுது. வீடு கட்டுறது முயற்சி பண்ணுறீங்க, தள்ளி போகுது. வாகனம் வாங்க முயற்சி பண்ணுறீங்க, தள்ளி போகுது. சொந்த தொழில் தொடங்க முயற்சி பண்ணுறீங்க, தள்ளி போகுது. ராகு மூன்றாம் இடத்துல அமர்ந்து கோச்சாரத்தில் குரு பார்க்கும் பொழுது அந்த ராகுவும் குரு போல செயல்படுவார். அபரிமிதமான முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. எந்த காலகட்டம் அபரிமிதமான முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் அபரிமிதமான லாபம் முன்னேற்றம் கிடைக்கும்.
குரு பயிற்சி தமிழ் வருடம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தொன்னாம் தேதி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பயிற்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போய் சஞ்சாரம் பண்ணி குரு பயிற்சி தொடங்குவார். அந்த குரு பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துலேருந்து எப்போ வக்கரகதியில் இருப்பார்னு பார்த்துட்டிங்கன்னா, வக்கரகதி காலங்கிறது பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வக்கரகதி ஆரம்பித்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வக்கர நிவர்த்தி அடைவார். இந்த காலகட்டம் அபரிமிதமான முன்னேற்றமும் இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய மூன்றரை மாதம் நான்கு மாத காலத்திற்கு உங்கள் வாழ்க்கையில் பொன் பொருள் சேர்க்கை எடுத்து வைக்கிறது, சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் செய்கிறது, வீடு மனையினால் ஆதாயம், வாகன சுகம் அனைத்தும் கிடைக்கப்பெற்று சிறப்பான வாழ்க்கையை நூறு சதவீதம் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால அர்த்தாஷ்டம சனி நினச்சி பயந்துட்டு இருக்காதீங்க. நிம்மதியான வாழ்க்கையை தொண்ணூறு சதவீதம் முழுமையாக தனுசு ராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னா இந்த குரு பயிற்சி தான். நீங்கள் ஆசைப்படக்கூடிய அத்தனை விஷயம் நடக்க போகுது. நீங்கள் எந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம். நீங்கள் துணி நூல், ஜவுளி, ஆபரண நகை, ப்ளீச்சிங், டையிங், ஸ்பின்னிங் மில், ஓய் இப்படிலாம் போட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. எல்லா தொழிலிலும் கடந்த காலத்தில் நசிவுகள் நிறைய அனுபவிச்சிருந்தாலும் மீண்டு வந்து சிறப்பான முறையில் லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் வட்டி தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் முற்பகுதி கவனமாக செய்ய வேண்டும். பிற்பகுதியில் லாபம் கிடைக்கும். பூமியினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறனால விவசாயிகளுக்கு பிற்பகுதியில் அபரிமிதமான லாபமும் முன்னேற்றமும் கால்நடைகள் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். வேஸ்ட்டாக காசாக கூடிய தொழில் செய்கிறீங்க, கனரகம் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, டிராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, அலையக்கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, உணவு சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, பெண்கள் விரும்பக்கூடிய தொழில் செய்கிறீங்க, அபரிமிதமான லாபம் கிடைக்கும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கலை சார்ந்த தொழில் இருக்கிறீங்கன்னா அபரிமிதமான லாபம் கிடைக்கும். சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பதிப்பக அன்பர்கள், இது மாதிரி மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறை மூலிமா அபரிமிதமான லாபமும் பட்டமும் பதவியும் புகழும் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால விளையாட்டுத்துறையில் சாதிக்க போகிறீங்க, விஞ்ஞானத்துறையில் சாதிக்க போகிறீங்க, கணினி சார்ந்த துறை மூலிமா சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள், பதவி உயர் மூலியமா உங்களை அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு தனக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையை கரம் பிடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மொத்தத்தில் தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் அர்த்தாஷ்டம சனி நடந்தாலும் கூட மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டு இருக்கிறதுனால சிறப்பான வாழ்க்கையை தொண்ணூறு சதவீதம் முழுமையாக வாழுவீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையில் தடைகளை தகர்த்தெறிஞ்சு உச்சபட்ச சாதனையை செய்யணும், எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய உன்னதமான மனிதனாக நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை வாழ்க்கையில் கடைபிடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக வாழ்ந்தே தீருவீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச அத்தனை விஷயத்துக்கும் காலையில் எந்திரிச்சோன்னு நன்றி சொல்லி பழகுங்க. நல்ல தாய் தகப்பன் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்களா? ஊனம் இல்லாமல் உங்களை பெற்றிருக்காங்களா? நல்ல மனைவியோ நல்ல குழந்தையோ கிடைச்சிருக்காங்களா? உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கா? கைகால் சுகமாக இருக்கா? எல்லா விஷயத்துக்கும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லி பழகுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நம்மளுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைச்சிருக்குன்னா அந்த உடலுக்கு நன்றி சொல்லி பழகுங்க. அதற்கு அடுத்தபடியாக உங்கள் வாழ்க்கையில் தயவு செய்து நேரமாக எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்கிங்க. நாலரை மணிக்கு எந்திரிக்கலாம், முடியாதவங்க ஒரு அஞ்சரை மணிக்காச்சும் எந்திரிச்சிடலாம். எழுந்து முடிச்சோடனே ஒரு அரை மணி நேரம் குளித்து முடிச்சுட்டு ஒரு டைரி எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய விளக்கை பருத்தி வைக்கலாம். நீங்கள் இஸ்லாமிய நண்பர்களாக இருந்தால் தொழுகலாம், அல்லது கிறித்துவ நண்பர்களாக இருந்தால் நீங்கள் ஜெபம் பண்ணலாம், என்ன வேணால் செய்யுங்க. ஆனால் பிரபஞ்சத்திற்கு நன்றி செலுத்தி பழகுங்க. ஏன்னா இந்த நாள் யாருக்குமே கிடைக்காத அற்புதமான பரிசு. யாரும் செய்யாத செயல் நீங்கள் செய்யும் பொழுது யாருக்கும் கிடைக்காத வெகுமதி உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சே தீரும். உங்கள் வாழ்க்கையில் டைரி எடுத்து கட்டாயமாக எழுதக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்குங்க. இல்லை படிப்பறிவு இல்லைங்க அப்படின்னா மனதால் சுய பிரகடனம் செய்யுங்க. சுய பிரகடனம்னா என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யார் உதவி செஞ்சாங்களோ, யார் நன்றி உணர்வோடு உங்களுக்கு இருந்தாங்களோ, யாரை வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாதோ அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, மறைந்திருந்தாலும் சரி, அது தாய் தகப்பனாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம், ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு மருத்துவம் பார்த்தா செவிலியராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கை மிக அற்புதமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த துணியை பருத்தி யாரோ பருத்தி நெய்யறாங்க, யாரோ அறுவடை பண்ணி, யாரோ நூல் நூற்று, யாரோ பாகாக்கி, யாரோ துணியாக்கி, யாரோ சாயமேற்றி, அதுக்கப்புறம் துணி வருது. நூற்றுக்கணக்கான மனிதர்களோட உதவி இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. நீங்கள் ஒரு காஃபி குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் மாட்டை கொண்டு போய் மேய்ச்சி அதுக்கு புல் அறுத்து போட்டு அதுக்கு தட்டை போட்டு அந்த பாலை கறந்து நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. அப்போ உங்களுக்காக நூற்றுக்கணக்கான மனிதர்கள் நன்றி உணர்வோடு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருக்கிறாங்கன்னா நீங்கள் குடிக்கக்கூடிய காஃபிக்கு நன்றி சொல்லுங்கள், போட்டுக்கிற துணிமணிக்கு நன்றி சொல்லுங்கள், இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லுங்கள், நல்ல முறையில் சுவாசம் கிடச்சிட்டு இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்கள். கிடைச்ச விஷயத்துக்கும் இனிமேல் கிடைக்கக்கூடிய விஷயத்துக்கும் நன்றி சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். இது ரெண்டாவது பழக்கமாக வச்சுக்கோங்க. மூன்றாவது, இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு நன்றி உணர்வோட கை கால் சுகத்தோடு இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் ஒரு மணி நேரம் நடைப்பயிற்சி போங்க. பத்து வயதுக்கு மேலே அறுபது வயதுக்கு இருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா தயவுசெய்து நடைப்பயிற்சி பண்ணுங்க.
எந்த அளவுக்கு நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ காலையில் நேரமாக எழுந்திருக்கிறீங்க, நன்றி உணர்வோடு டைரி எழுதுறீங்க அல்லது சுய பிரகடனம் பண்ணுறீங்க. மூணாவது உடம்புக்கு சிறு உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி பண்ண போகிறீங்க. இந்த மூணையும் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம், விரும்பின விஷயம் உங்கள் வாழ்க்கையில் கர்ம வினைக்குட்பட்டு அத்தனையும் கிடைச்சே தீரும். அந்த டைரியில் உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ, எந்த விஷயம் கிடைக்கணுமோ, எந்த விஷயம் கிடைச்சா நல்லா இருக்குமோ அந்த விஷயத்தை பதிவு செஞ்சு எழுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை விரும்புகிறீங்களோ, எந்த விஷயத்தை ஆசைப்படுறீங்களோ, எந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தால் வாழ்க்கையை மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் நடந்ததற்கு பிறகு எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அந்த சந்தோஷத்தை உணர்ந்து நன்றி உணர்வோடு இந்த விஷயம் என் வாழ்க்கையில் நடந்ததற்கு நன்றி, எனக்கு தேவைக்கு அதிகமாக பணம் வந்து கொண்டே இருக்கிறது நன்றி, நான் வாழக்கூடிய வாழ்க்கையில் மிகுதியான நல்ல விஷயங்கள் செய்து கொண்டே இருக்கிறேன் நன்றி, நாலு பேர் மதிக்கத்தக்க வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறேன் நன்றி, எல்லாவற்றுக்கும் மேலாக வாழ்க்கை எனக்கு கிடைத்த அற்புதமான பரிசு, அதை முழுமையாக அனுபவித்து வாழ்வேன் நன்றி, என் வாழ்க்கையில் நான் வாழும் காலத்திலேயே எல்லா மனிதர்களுக்கும் உதவி செய்து நல்ல மனிதனாக வாழ்வேன், என் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய அற்புதமான வாழ்க்கையை அனுதினமும் வாழ்வேன் நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக என் ஆசையை பின்தொடர்ந்து சென்று இந்த பிரபஞ்சத்தில் நான் வாழும் காலத்திலேயே ஏதாவது சாதிப்பேன். நான் வாழ்ந்து முடித்த பின்னரும் எல்லோர் மனதிலும் இடம் பிடிக்கும் வகையில் நல்ல விஷயங்களை செய்துவிட்டு செல்வேன் நன்றி. இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நன்றி உணர்வோடு நல்லதை திரும்ப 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 கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களோ பிரபஞ்சம் மீண்டும் மிகுதியான நல்ல பலன்களை நூறு மடங்கு திருப்பி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வலி வேதனை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, உறவு முறைகள் சரியில்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, கடன்காரனாக இருக்கிறீங்க, நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்கிறீங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கருமனைக்குட்பட்டு உங்கள் வாழ்க்கையில் நன்றி உணர்வோடு நீங்கள் நன்றி செலுத்த செலுத்த பிற மனிதர்களுக்கு பிரயோஜனமாக வாழ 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 உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். பாஜக மாநில தலைவருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. இளைய தளபதி விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்பாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும் இந்த காணொலியை பாருங்க. சுபகோரைகளை பயன்படுத்தி வாழ்க்கையில எப்படி ஜெயிச்சுக்கலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.